திருக்குவளை அருகே முன்னாள் மாணவர்கள், கிராம மக்கள் இணைந்து பள்ளிக்கு தேவையான மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்கள் மேளதாளங்கள் முழங்க சீர்வரிசையாக கொண்டு வந்து வழங்கினர். நாகை மாவட்டம் திருக்குவளை அருகே கொடியாலத்தூர் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஜான்சிராணி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளிக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், கிராம மக்கள் சார்பில் வாங்கப்பட்டு மேளதாளங்கள் முழங்க சீர்வரிசையாக பள்ளிக்கு தேவையான chair, L E D T V, R O water machine, பீரோ, குடம், பாய்கள், மின்விசிறிகள் உள்ளிட்ட மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்களை வீட்டு விசேஷத்திற்கு சீராக கொண்டு வருவது போல எடுத்து சென்று அசத்தியுள்ளனர். இதில் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியர்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் துரைமுருகு, வட்டார கல்வி அலுவலர்கள் சிவக்குமார், அன்பழகன், பள்ளி தலைமையாசிரியர் கல்பனா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரேவதி ஐயப்பன், ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் கலியபெருமாள், பள்ளி வளர்ச்சிக்குழு தலைவர் குருமூர்த்தி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் தமிழரசன், ஆசிரியர் வைரப்பன் மற்றும் முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்டோர் ஏராளமாக கலந்து கொண்டனர்.
பள்ளி நண்பர்கள் என்கிட்ட ஒரு முழக்கத்தோடு இன்று ஊராட்சி ஒன்றிய குடியா கொடியாலத்தூர் தொடக்கப்பள்ளியில் பொன்விழானது மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பள்ளிக்கூடம் வந்து மிக குக்கிராமம், சிறிய கிராமத்தில் தான் இந்த பள்ளிக்கூடம் இருக்குது. எங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள்லாம் ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து விழா உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தான் அந்த விழா நடத்தியிருக்கோம் இன்றைக்கி. அதில் வந்து ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நன்கொடை வசூல் பண்ணி, முன்னாள் மாணவர்கள்லாம் வசூல் பண்ணி பள்ளிக்கு தேவையான பொருட்கள்லாம் ஒரு சீராக எடுத்து சிறப்பாக இன்றைக்கி நிகழ்வு பண்ணியிருக்கோம். காலைல ம முதல் நிகழ்வாக இந்த நிகழ்வு நடந்திருக்கு. பள்ளி ஆசிரியர்களும் மிக சிறப்பாக பணியாற்றி இந்த விழாவுக்கு தலைவர்களோட படம், பள்ளிக்கு தேவையான நாற்காலி, பீரோ, மேஜை, தட்டு, டம்ளரு, பிள்ளைங்களுக்கான அந்த உபகரண பொருட்கள் நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க. ஊர் பொதுமக்கள் நோட்டு, புக்கு, பென்சில், பேனா எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க.